Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் வச்சு தான் ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வந்து சாப்பிடலாம், வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பாதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு, இந்த சைஸ் இதில் பாதி தான் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதோட ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு வந்து போதும். இப்போ எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுடுங்க. கோதுமை மாவும் போட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வீட்டில் நார்மலாக வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு, அதையும் போட்டுட்டு இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடுங்க. சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, இவ்வளவும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடுங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சமாக ஊற்றி நல்லா திக்கான மாவாட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மாவு இந்த எண்ணெய் ஊற்றிட்டு அதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுடுங்க. நல்லா வந்து பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு ரெண்டு போர்ஷனாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து நார்மலாக சப்பாத்திக்கெலாம் தேய்ப்போம்ல, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக வந்து இதில் வந்து கோதுமை மாவு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நல்லா வந்து நம்மளுக்கு எவ்வளோத்துக்கு தின்னாக நல்லா ஒல்லியாக வந்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக வந்து தேய்ச்சி வச்சுருங்க. அப்படி எடுத்தால் தான் அந்த சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், அந்த beetroot Chips. அதனால தான் இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான், அந்த முக்கோண ஷேப்பில் தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கொயர் மாதிரி எடுக்கணும்னா அந்த மாதிரி எடுத்துக்கிடலாம், எப்படி வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் நமக்கு வந்து ட்ரையாங்கிள் மாதிரி கிடச்சிரும். இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி குத்தி விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து உப்பி வராது. அப்படி வராமல் இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அது உப்பெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு பூரி மாதிரி ஆயிரும். அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்து பாதி அளவுக்கு மட்டும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுவே மேலே எலும்பி வந்து வரும். நம்ம வந்து அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி மட்டும் கொடுத்தா போதும். அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கி அது வந்து மேலே வந்து நல்லா வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கோதுமை மாவில் செஞ்சது மாதிரியே இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி கூட ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து காரம் வேணும்னா நீங்கள் வந்து லைட்டாக வந்து இதில் பார்த்திங்கன்னா வத்தல் பொடி போட்டுக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.